Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் JSR real estate, GN mills, Coimbatore. வணக்கம். thiruparakundaram மலையில் தீபம் ஏற்ற அனுமதி அளித்த நீதிமன்ற உத்தரவை மீறி முருகப்பெருமானையே தமிழக அரசு அவமதிப்பதாக கூறி ஹிந்து முன்னணி சார்பில் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை வடக்கு மாவட்ட ஹிந்து முன்னணி சார்பில் periyanaickenpalayam பேருந்து நிறுத்தம் அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதற்கு ஹிந்து முன்னணி வடக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் தியாகராஜன் தலைமை வகித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நீதிமன்ற தீர்ப்பையும் முருகப்பெருமானையும் தமிழக அரசு அவமதித்து விட்டதாகவும் இன்னும் 5 மாதங்களில் சரியான தீர்ப்பு வரும் என்றும் கையில் பதாகைகளுடன் கோஷங்களை எழுப்பினர். இதில் செய்தி தொடர்பாளர் ஜெய் கார்த்திக், மாவட்ட செயலாளர்கள் முருகன், படையப்பா என்கிற முத்துக்குமார், ஹிந்து வியாபாரிகள் சங்க மாவட்ட தலைவர் முருகானந்தம், பிஜேபி கட்சி மாநில செயலாளர் நந்தகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கடவுள் முருகனுக்கு தீபம் ஏற்றுவதை தடுக்கிறார். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஆனால் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு periyanaickenpalayam காவல்துறை அனுமதி அளிக்கவில்லை என்பதால் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஹிந்து முன்னணியினர், பிஜேபி கட்சியினர் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டவர்களை போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்திற்கு அழைத்துச் சென்றனர். இதனால் இந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. நன்றி.